உட்காரு நீங்க ரெண்டு பேரும் பார்க்ல உட்கார்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க அத பண்ணுங்க சவுண்ட் வர கூடாது ஏய் பண்றா டே பண்றா உம் டே லூசு பைல பக்கத்துல போய் குடுறா உதட்ட மேல உதட்ட வச்சு குடுறா நானா குடுப்பேன் சீ குடு நீ வா உதட்டு கிட்ட போ சீக்கிரம் குடு ரா குடு குடு யா ஆம் லுக்கிங் இட் ஓகே அ ஓகே நான் மறுபடியும் போன் பண்றேன் ஹலோ யெஸ் பேய் தம்பி சரண்டர் ஆகிறேன் சொல்றதுக்காக போன் பண்ணியா

என் வழியில வராதன்னு நீ கேக்கதா இல்ல இப்போ கேண்டானு நான் குடுக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்துல பண்ணிட்டு சைலண்டா இருக்க இல்லன்னா உன் தங்கச்சி போட்டோஸ் இந்த நாடு முழுக்க பாக்கும் இங்க பாரு சாரி ஆ அவங்கள ஒண்ணும் பண்ணாத ஐயோ சூட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு வச்சு நான் என்ன பண்றது அவங்கள நான் அப்பவே இங்க இருந்து அனுப்பி வச்சுட்டேன் ஞாபகம் வச்சுக்கோ நான் உனக்கு குடுக்கறது இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் Your time starts now. 안젤리 안젤리 아까 பிரசாந்த்க்கு போன் பண்ணி கொடு எதுக்கு அதெல்லாம் அப்புறம் சொல்ற முதல்ல ஃபோன் பண்ணேன் என்னங்க சொல்ல அஞ்சலி பிரசாந்த் நான் மருதனி பேசுறேன் சொல்லுங்க மேடம் நீ இமிடியேட்டா உன்னோட பேரண்ட்ஸ் கூட்டிட்டு என் வீட்டுக்கு வா எதுக்கு மேடம் ஜஸ்ட் லிசன் டு மீ ஐல் எக்ஸ்பிளைன் எவ்ரிதிங் நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யலனா your family might get into trouble உனக்கு தெரியுமா எதுக்கு புரியலையா என்னதான் வணக்கம் நான் உங்க எல்லாரையும் எதுக்கு இருக்கேன் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் ஒரு நிமிஷம் இருங்க என்ன இதெல்லாம் என்னடா இதெல்லாம் என்னடா அது ப்ளீஸ் இதல இவங்க ரெண்டு பேர் தப்பு எதுவும் இல்ல மதுனி இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பு செய்யலன்னு சொல்ற இந்த மாதிரி வீடியோவை யாராவது ஃபோர்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னு சொல்றியா ஆமா இத வேற ஒருத்தங்க ஃபோர்ஸ் பண்ணி தான் எடுத்துருக்காங்க மதுனி நீ என்ன சொல்லிட்டு இருக்க ஆமா ஏ மேல இருக்கிற ரிவெஞ்ச்னால இப்படி பண்ணிருக்காங்க இதுக்கு பின்னாடி இருக்கறதே செட்டில் சோரி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் அவனை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிருந்தேன் அதனாலதான் இப்படி பண்ணிருக்கான் அவனோட பண்ணலனா இந்த போட்டோஸ் வைரல் பண்றதான் அஞ்சலி இந்த ப்ராப்ளம் நடந்தது என்னாலதான் வித் டுவெண்டி போர் ஹவர்ஸ் இந்த ப்ராப்ளம் நானே சால்வ் பண்றேன் அது வரைக்கும் நீங்க எல்லாரும் நான் சொல்றது கேளுங்க இந்த போட்டோஸ் வைரல் ஆகாது

சர்வ மங்களே சர்வார்த்த சாதகே நாராயண ஒரு நிமிஷம் நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் சரி வாங்க அம்மா ஜாக்கிரத சரிப்பா ரொம்ப கேர்ஃபுல்லா இரு ஹலோ சிவப்பா கோயிலுக்கு வாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் எப்படி என் ஸ்கெட்சை பார்த்தல இதுக்கப்புறம் என்ன பண்ணிட போறான் நம்ம தான் வந்தாகணும் பாத்துட்டேரு

கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு யாரோட பெர்மிஷனோ தேவல்ல ஏன் தங்கச்சி கல்யாணத்தை நான் தான் பண்ணி கல்யாணம் ஆனா மட்டும் போட்டோ வைரல் பண்ண கூடாதெல்லாம் ஒண்ணு இல்ல போட்டோ இப்பவே வைரல் பண்ற பாரு நீ இந்த மாதிரி பண்ணுவன்னு எனக்கு தெரியும்டா அதனால தான் சைபர் கிரைம்ல கம்ப்ளைன்ட் பண்ணி எஃப்ஐஆர் லான்ச் பண்ண சொல்லிருக்க போட்டோஸ் வந்ததே உன் போன்ல இருந்ததா அதுவும் டைரக்டா என்னோட ஃபோனுக்கு சரியா மாட்டனடா மகனே நான் ஒரு பிளான் பண்ணா நீ அத மாத்துற டேய் கிரிமினலா இருக்கிறா உனக்கே இவ்வளவு அறிவு இருக்கணும் கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கணும் போலீஸ் ஏசிபி மர்தினி எனக்கு எவ்வளவு அறிவு இருக்கும் நீ எனக்கு நேத்து டுவெண்ட்டி போர் அவர்ஸ் டைம் கொடுத்தல்ல இப்ப நான் அதே டைம் உனக்கு தரேன் என்ன எனக்கு டைம் கொடுக்குறியா எவ்வளவு நேரம் மட்டும் சொல்லு அதுக்குள்ள நான் யாரும் உனக்கு காட்டுறேன் ஒரு செகண்ட் என்ன ஒரு செகண்டா ஆமாண்டா मंडा இரு ஸ்லோ மோஷன்ல என்னோட என்ட்ரி ஏய் என்ன படமா பாத்திட்டு இருக்கீங்க வாங்கடா உங்களுக்கு நம்ம யார்னு காட்டுவோம் Ei, esse pi! நான் என்ன விடமாட்டேன் பேர் நீ பெரிய சாமுண்டின்னு நினைச்சிட்டியா ஆமா நீ ஒரு திமிரு புடிச்சவளாமே அத விசாரிச்சிட்டு போலாம்டா டைரக்டா நான் என்ட்ரி கொடுத்துர்க்கே ஹே மீயா நான் ஆوريا சன் ஆஃப் சுவாமி பிரசண்ட் எம்எல்ஏவோட பையன் என் நண்ப சூர்யாவுக்கு இடையில வராம இருக்கிறது தான் உனக்கு நல்லது இல்லன்னு வெயே இல்லனா என்ன காக்கிய கழட்டி வச்சிட்டு வீட்ல நிம்மதியா தூங்கிட்டு இருக்கணும் ஓ கனவா சூரிய பாடல ஏத்தி ஊர்வலமா கொண்டு போறது கேரண்டி இப்ப நீயும் இங்கே இருந்தா அவன் கூட சேர்ந்து நீயே போக வேண்டியதா இருக்கும் ஏன் கிட்டயே சேலஞ்ச் பண்றியா இப்போ பாரு அவனை நான் எப்படி எஸ்கேப் பண்ண வைக்கிறேன்னு நீ என்ன பெரிய ரவுடியா? ரவுடியாடங்கிட்டியவா அண்ணா வாய முடு பேசாத உங்களை காப்பாத்த போய் நான் மாட்டிக்கிட்டேன்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு நீங்க பண்ண வேலை தான்டாக்கிட்டு தப்பு நடந்துச்சுண்ணா நாங்க ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம்ணா மன்னிச்சிருந்தா பிளீஸ்ண்ணா இங்க எந்த போலீஸ் ஆபிசர் வந்தாலும் நான் தாண்டா அவங்கள ஓட விடுவேன் ஆனா இப்ப உங்களால ஏன் கோட்டையை விட்டு நான் இங்க ஓடி வந்திருக்கேன்டா அண்ணா நீங்க மனசு வச்சீங்கன்னா இப்பவே போட்டு தள்ளியில எப்படி போட்டு தருவ ஏன் முண்டோம் அவன் அங்க இருந்து இங்க ஓட வச்சிருக்க பேசாம இருந்திருங்க எல்லன்னா ஹலோ

அந்த சூரிய பெரிய ரவுடின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் ப்ராப்பர் ப்ரிப்பரேஷன் இல்லாம நீங்க அங்க போனதே தப்பு அட்லீஸ்ட் ஒரு பத்து போலீஸையாவது நீங்க கூட்டிட்டு போயிருக்கலாம் சார் எங்க கிட்ட வாரண்டி இருந்ததுனால நான் அட்டாக் பண்ணலாம் நினைச்சிட்டு இருந்தேன் தான் அட்டாக் பண்ண அவங்க எஸ்கேப் ஆன வண்டி நம்பரை சர்குலேட் பண்ணியிருக்கேன் சார் சிட்டி அவுட்ஸ்கர்ட்ல செக் பண்ண சொல்லியிருக்கேன் சார் Really, it was a wasted effort. Sorry, sir. Within 48 hours. அந்த சூரிய பிடிக்கிறேன் அவனை பிடிக்கிற ப்ராசஸ்ல திரும்பவும் என் மேல அட்டாக் நடக்கலாம் அதுக்கு என்னோட ப்ரொடெக்ஷனுக்காகவும் அண்ட் ஃபார் த சொசைட்டி சேஃப்டி அவன் மேல என்கவுண்டர் ஆர்டர் கொடுங்க சரி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் தேங்க்யூ சார் அண்ட் ஒன்ஸ் அகெயின் சாரி சார் இந்த தடவை சூரி ஜெயிலில் இருப்பான் இல்லைன்னா சுடுகாட்டில் மண்ணு இருப்பான் Okay, good luck. Thank you, sir.